உனக்கெல்லாம் சோறு போட்டு என்ன பிரயோஜனம்? ஊர்ல போய் பாரு, எல்லாரையும் கோழி வளர்த்து, நாய் வளர்த்து, பூனை வளர்த்து, ஆடு வளர்த்து அத்தனையும் வீடியோ எடுத்து போடுறாங்க. அம்புட்டு ட்ரெண்டிங் ஆயிருது. உங்களுக்கு சோறு போட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. இனிமேல் உனக்கு சோறு வேணும்னா நீ வீடியோ நடிக்கணும்.
ஆஹா.
நடிச்சா மட்டும்தான் உனக்கு சோறு, இல்ல ஒண்ணும் கிடையாது. எப்படி சௌரியா? டேய், என்ன நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டு ஓடிக்கிட்டு இருக்க.
உன்கிட்ட நடிச்சு இந்த உப்பு சப்பு இல்லாத சோறை திங்கிறதுக்கு தெருவுல நடந்து நல்ல சோறு தின்னுட்டு போயிடலாம். இதுக்கெல்லாம் உன் புருஷன் தான் லாய்க்கு, அவனுக்கே போடு. நல்லா மட்டும் சமைச்சினா உன்னையே கையில பிடிக்க முடியாது. ஏன் சாப்பாட்டையும் சேர்த்து அந்த டவுசர் அங்கிளுக்கே போடு.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.